Welcome to Rathna Thoughts. நாம் யாரை அதிகம் விரும்புகிறோமோ அவர்களுக்கு நம்மை பிடிக்காமல் போகும். இல்லையெனில் போக போக நமக்கே நம்மை பிடிக்காமல் போய்விடும். ஒருமுறை பொய் சொல்லி மாட்டிக்கொண்டால் அதன் பிறகு நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும் என்பதை நினைவில் வையுங்கள். பிழைக்கத் தெரியாதவன் என்ற பட்டம் பெரும்பாலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பவர்களுக்குத்தான் கொடுக்கப்படுகிறது. எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள். எப்பொழுதும் ஒன்றை தொடர்ந்து இன்னொன்று வந்து கொண்டேதான் இருக்கும். பெரும்பாலும் இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம்தான். வாழ்க்கை சுவையாவதும் சுமையாவதும் நமக்கு அமையும் வாழ்க்கை துணையை பொறுத்தே மாறுபடுகிறது. அமைந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்வதே அழகு. எந்த உறவிடம் எந்தவித ஒளிவு மறைவும் இன்றி பழக முடிகின்றதோ அந்த உறவுதான் சிறந்த உறவு. நம்மை முழுவதும் புரிந்து கொண்ட ஒருவர் நம் வாழ்வில் இருப்பது நமக்கு கிடைத்த மிக பெரிய வரம். அந்த உறவை இறுதி வரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.